ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்ருக்கேன். இப்போ என்னென்னா, இந்த வீடியோ வந்து நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டுக்கு எங்கள் கம்பெனி பஸ்ஸில் நாங்கள் போயிட்டுருக்குறோம். அப்போ அந்த ஏரியா நாங்கள் பஸ்ஸுக்குள்ளே இருந்துகிட்டே நான் வீடியோ எடுத்தேன். இப்போ பாருங்கள், சவுதி அரேபியாவோட வெளி தோற்றத்தை எப்படி இருக்குது பாருங்கள். அதுவும் சவுதி அரேபியா ஹைலு ஹைலு என்ற சிட்டியில் தான் நாங்கள் இருக்கிறோம். அப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னொன்று உங்களுக்கு நான் ஒரு தோட்டத்தை காட்டுறேன். அந்த தோட்டம் வந்து பெரிய தோட்டம். அது ஒரு ஆயில் தயார் பண்ணுற த அந்த மரம், அந்த காயிலேருந்து அந்த இந்த சைத்தூன் எண்ணெய் கேள்விப்பட்டிருப்பீங்களா? சைத்தூன் எண்ணெய், அந்த அதோடைய மரங்கள் இங்கே தோட்டம் இருக்குது நிறைய. அதோட காய் நிறைய இருக்கும். அந்த காயை பறித்து தான், பழத்தை பறித்து தான் அந்த ஆயில் தயார் பண்ணுறது. அதை நான் இப்போ காட்டுறேன். அந்த தோட்டம் ப பாரு காட்டுறேன் பாரு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கிலோமீட்டர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த ஏரியா ஒரே பாலைவனமாக இருக்கும். அது பெரிய மலை பிரதேசம். மலையெல்லாம் பயங்கரமாக இருக்கும். இங்கே பாருங்கள், பெரிய மலையெல்லாம் இருக்குது பாருங்கள். இதான் சைத்தூன் ஆயில் அந்த தோட்டம் பாருங்கள். அந்த சைத்தூன் மரம் மரங்களை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக அந்த தோட்டம் தான். இதுலேருந்து அந்த ஆயில் தயார் பண்ணுறது. ச சவுதி அரேபியாவில் இங்கே இந்த தோட்டம் பயங்கரமாக இருக்குது. அது நாங்கள் போகிற வழியில் வச்சுருக்காங்க பாருங்கள்.
আর বাকি
सेकंड गाड़ी में साढ़े छह बजे तो आएगा, वो ज़्यादा देर तो नहीं।
আর এই বাসা এই বাসা শিউন না হয়নি আমরা কোম্পানিতে একটা ভালো যদি শিউন না হয় তাহলে একটু পয়সা কারণ এখান রাখিয়া আমরা কোম্পানির বগল আছে না, গাড়ি নামাই হ্যাঁ
House
দিনের বাতাস আধার কার্ড নিয়ে তুলে আধার কার্ড দিয়ে আবার ওই সাইকেলের সাইকেলের দোকানে কাছে এই গ্যাস নিতে।
நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக பச்சை பச்சேர்னு அங்கே இங்கே சிட்டிக்குள்ளே பார்க்கெல்லாம் வச்சுருக்காங்க. அதான் இப்படி இருக்குது பாருங்கள். ரோட்டில் ஹைவே ரோடு தான். இந்த பில்டிங்கை பாருங்கள், எவ்வளோ பெரிய பில்டிங் இப்போ தான் புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா ஈஸ்வர் காரைக்குடின்னு இருக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. Okay, bye.